பாரம்பரிய விஷயத்தை நம்ம முதல்ல எந்த விஷயத்துலையும் மறக்கக்கூடாது. முதல் விஷயம், நம்ம எவ்வளோதான் வசதி வாய்ப்பு வந்துட்டாலும் கூட கலாச்சாரமும் பாரம்பரியத்தையும் நம்ம மீறக்கூடாது, மறக்கக்கூடாது. குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் வேறு எந்த தெய்வத்தினுடைய அருளுமே உங்களுக்கு முழுமையாக நூறு சதவீதம் கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது.
ம்.
பொதுவாக சொல்ல போனீங்கன்னா தந்தை வழி தான் முக்கியம். யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தந்தை வழி உறவு முறையில் இருக்கிற குலதெய்வம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும், யார் அந்த தெய்வம்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரியலன்னா அதுக்கான வழிமுறை இருக்குது. ஆனால் நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடாம நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாலும் அது முழுமையான பலனை நிச்சயமா தராது. ஏஎல்பி மெத்தடில் உங்களுக்கு அந்த குலதெய்வம் யாருன்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, அப்படி இல்லைன்னா பொதுவான முறை இருக்கு. திருவள்ளுவர் சீட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைகிட்ட வந்து ஒன்று ஐயனார் அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான், இந்த ரெண்டு பேர் பேர் போட்டு எடுத்தீங்கன்னா யார் அதில் வராங்களோ அவங்க குலதெய்வமாக எடுத்துக்கலாம். வீட்டில் அப்படி பண்ண முடியல அப்படின்னா ஒரு கோயில் பூசாரிகள் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் எழுதி கொடுத்து அதில் யார் வராங்களோ அவங்க தான் குலதெய்வம். ஏன்னா அவங்க வேற வந்து மாறி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. கர்மா அதிகமாக இருக்கிறவங்களுக்கு குலதெய்வமே தெரியாமல் போயிடும், மறைஞ்சிரும்.
ம்.
அவங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு எப்போ போகலாம் போகக்கூடாது அப்படின்ற விதிமுறைகள் ஏஎல்பியில் இருக்கு. அது ஜோதிடத்திலே தெரியும். இந்த சமயத்தில் குலதெய்வத்துக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு இருக்கும். ஒரு சில சமயம் தான் போகணும்னு இருக்கும், ஒரு சில சமயத்தில் போகக்கூடாதுன்னு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக போகணும்.
நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடுறது நல்லதா சார்? இல்ல குலதெய்வமே நம்ம வீட்ல தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே வழிபடுறது நல்லதா சார்?
எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த மண்ணுக்கு போகணும். அந்த மண்ணில் உங்கள் பாதம் படிக்கணும். படிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கும் அவங்களுக்குமான தொடர்பு வம்சாவழியாக வம்சாவழியாக நீடிக்கும். அந்த தொடர்பு ஒரு கட்டத்தில் நின்று போச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக தான் அர்த்தம். குலதெய்வ வழிபாட்டை முறையாக நீங்கள் எப்படி ரொம்ப சிம்பிளாக சொல்ல வந்தால், முதல்ல அந்த குலதெய்வ மண்ணுக்கு நீங்கள் போகணும். உங்களுக்கு வேண்டுதல்கள் பிரார்த்தனை நிறைவேறணும்னா அந்த மண்ணை ஒரு பிடி மண்ணை நீங்கள் எடுத்துன்னு வரணும். எங்கள் உங்கள் குலதெய்வத்து கோயிலேருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்துன்னு வந்து பச்சை கலரில் காட்டன் துணி அதில் அந்த மண்ணை போட்டு சுற்றி வைக்கணும். டெய்லி காலையில் உள்ளங்கையில் ரெண்டு வச்சுக்கணும். அந்த மண்ணை வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, குலதெய்வத்தை நினைச்சு வேண்டி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வேண்டுங்க. நிச்சயமா அந்த கோரிக்கை கண்டிப்பா பலிதமாகும். ரொம்ப உருவம் பெருசா இருந்தால் தான் அது பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம், ரொம்ப சின்னதாக இருந்தால் சக்தி இல்லை அப்படி இல்லாமல் கிடையவே கிடையாது. உண்மையிலே சக்தி வாய்ந்த தெய்வம் குலதெய்வம் மட்டும்தான். நீங்க ஒரு கல்லு நினைச்சு வைப்பீங்க, ஆனா நீங்க வைக்கல, அதை உங்களோட முன்னோர்கள் வச்சுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம வைக்கல.
ம்.
இப்ப நீங்க அதை பார்த்துட்டீங்கன்னா அந்த கல் தான் சாமி. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் உண்டு அதுக்குள்ள. நீங்க உருவம் பெருசா இருந்தோடனே இந்த கடவுள் தான் பெரிய கடவுள் இந்த அப்படி கிடையாது. உண்மையிலே அந்த கடவுளை நீங்க கும்பிடுறீங்களோ இல்லை ரெண்டாவது விஷயம். இவங்களை வணங்கிட்டு தான் போகணும். அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க இவங்க.
போறோம். குலதெய்வம் அப்படின்றது ஒ- ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாரம்பரிய ஜோதிடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா ஜோதிடரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏஎல்பி முறையிலையும் குலதெய்வம் முக்கியமா பார்க்கப்படுதா சார்?
கண்டிப்பா ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுக்கு எங்க ஐயா நிறைய விளக்கம் கொடுத்துருக்காரு. அந்த பூர்வ புண்ணியத்துல முக்கியமான ஒரு பார்ட்டு தான் குலதெய்வம்ன்றது. குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் வேற எந்த தெய்வத்தினுடைய அருளுமே உங்களுக்கு முழுமையாக நூறு சதவீதம் கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது.
ம்.
குலதெய்வம்ன்றது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அது பாரம்பரிய ஜோதிடமாக இருந்தாலும் சரி, ஏஎல்பி மெத்தட் எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா அதை சொல்லியிருக்காங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுக்கான விஷயங்கள் என்ன பண்ணணும், சப்போஸ் யாருக்குமே எதுவும் தெரியலன்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப முழுமையாக எங்கள் ஐயா சொல்லிக் கொடுத்துருக்காரு. குலதெய்வம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இப்போ காலத்தால் இப்போ நிறைய விஷயங்கள் மறந்து போயிருக்காங்க மக்கள்.
ம்.
அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க உண்மையில். இந்த குலதெய்வம் தான் காரணம் அப்படின்னு தெரியல. அதனுடைய பாரம்பரிய விஷயத்தை நம்ம முதல்ல எந்த விஷயத்துலையும் மறக்கக்கூடாது. முதல் விஷயம், நம்ம எவ்வளோதான் வசதி வாய்ப்பு வந்துட்டாலும் கூட கலாச்சாரமும் பாரம்பரியத்தையும் நம்ம மீறக்கூடாது, மறக்கக்கூடாது. துன்பம் வருதுன்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, கஷ்டம் நிறைய வருது, நல்லா உழைக்கிறேன், ஆனால் அது பலன் கிடைக்கலன்னு வருத்தப்பட மட்டும் தெரியுது. ஆனால் அந்த வருத்தப்படுறதுக்கான காரணத்தை மட்டும் அவங்க ஆய்வு பண்ணி பார்க்க மாட்டேன். அதுக்கான நேரமும் அவங்ககிட்ட இல்லை. இருந்தாலும் அதனால தான் எங்களை போல ஆட்கள் சொல்கிறோம், ஐயா இந்த மாதிரி வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம தகவலை சொல்கிறோம். அதை வந்து மக்கள் வந்து முறையாக பயன்படுத்திக்கணும்.
Okay sir. குலதெய்வம் அப்படின்னும் பொழுது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சிவனுடைய பரிவார தேவதைகள் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தோன்னா திருப்பதி பெருமாளோ இல்ல திருச்செந்தூர் முருகரோ பழனி முருகரோ குலதெய்வமா எப்படி சார் வருவாங்க?
நீங்கள் முதல்ல குலதெய்வம்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் தான் நமது முன்னோர்கள், அவங்க தான் குலதெய்வம். நம்ம டிஎன்ஏ, நம்ம வம்சாவழி, அவங்க நமக்காக இருக்கிறவங்க. நம்ம உறவினரோ நம்ம முன்னோர்களோ நமக்கு கெடுதி எந்த காலத்துலையும் இப்போ செய்ய மாட்டாங்க. நமக்காக இறைவன்கிட்ட நம்முடைய கோரிக்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான நபர் தான் புண்ணிய ஆத்மாக்கள். பொதுவாக சொல்ல போனீங்கன்னா தந்தை வழி தான் முக்கியம். யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தந்தை வழி உறவு முறையில் இருக்கிற குலதெய்வம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும், யார் அந்த தெய்வம்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரியலன்னா அதுக்கான வழிமுறை இருக்குது. ஆனால் நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடாம நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாலும் அது முழுமையான பலனை நிச்சயமாக தராது. அதில் மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். உங்களை துன்பங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை கடக்கிறதுக்கு, உங்களுக்கான ஒரு இன்பகரமான விஷயத்தை மாற்றுறதுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் புண்ணிய ஆத்மாக்கள். இறைவன்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் அவங்க. அவங்கள நீங்கள் மறக்கக்கூடாது எந்த சூழ்நிலையிலும். நீங்கள் அந்த இடத்த எங்கே நம்ம குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பூர்வீகத்தில் நீங்கள் இப்போ ஒரு இடத்துல வேலை செய்யலாம், வெளிநாடு கூட போயிருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் வருடத்துக்கு ஒரு முறையோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதோ அந்த மண்ணை போய் மிதிச்சிட்டு வரணும். அந்த சாமியை, குலசாமியை கும்பிட்டு வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டமாக எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும்.
ஆ சார், நீங்க சொன்னீங்க குலதெய்வத்தை வந்து கண்டிப்பா கும்பிடணும். ஆ, எனக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வம் வந்து ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டுல கல் வச்சு வழிபடுற வழக்கம் இருக்கும் இல்லையா? இப்ப வீட்டுல ஒரு இடத்துல நம்ம கல் வச்சு வழிபட்டுட்டோம் அப்படின்னா குலதெய்வம் வந்து அங்க ஆக்ரஷணம் ஆயிடுவாங்க. அதுக்கடுத்து அந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க. அந்த கல்லை நம்ம அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது, அங்கேயே தான் குலதெய்வம் கும்பிடணும் அப்படின்றாங்களே, இது உண்மையா சார்?
இல்லை, இதில் உண்மை பொய்ன்ற விஷயமே கிடையாது. நீங்கள் முதல்ல உங்கள் அப்பா கிட்ட போய் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து முடிச்ச பின்னாடி ஐயா எங்கள் குலதெய்வம் யாரும் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை குலதெய்வம் வீட்டு போயிட்டு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கலன்னா நிச்சயமாக நான் கேட்கலாம். என் நம்பர் இருக்குது, பொதுவெளியில் இருக்குது. நிச்சயமாக இந்த போனேன் எனக்கு கிடைக்கல அப்படின்ற விஷயத்தை நீங்கள் உறுதியாக கேட்கலாம். இது எல்லாமே வழிபாட்டு முறை. ஒவ்வொரு சமூகமும் குறிப்பிட்ட இடத்துல ஒவ்வொரு அவங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயத்தை பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க நிலத்துல குலதெய்வ சாமியை வச்சுருப்பாங்க, சொந்தமாக வாங்கி வச்சுருப்பாங்க, இல்லை சொந்தக்கார இடத்துல வச்சுருப்பாங்க.
அப்படின்னு ஒரு அவங்க அவங்க கல்ச்சர் அது. ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. பேரும் மாறும். ஒரு இடத்துல நம்ம ஐயனார்ன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல வந்து முனீஸ்வரர்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த வட்டார மொழிக்கு ஏற்ப அந்த பேர் மாறும். ஆனா எல்லாருக்கும் ஒரே விஷயம் தான் வரும். ரெண்டு ரெண்டு பேர் தான் வருவாங்க. குலதெய்வம்னா ரெண்டு பேர் தான் வருவாங்க. அங்க வெவ்வேறு பேர்ல இருப்பாங்க. ஒவ்வொரு கிராமத்திலயும், ஒவ்வொரு நகரத்திலயும் ஒவ்வொரு பேரா இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரியாம இருக்கிறது தான் இங்க மிகப்பெரிய துன்பத்துக்கு காரணமே. உங்களுடைய துன்பங்கள் நிறைய க எல்லாருக்குமே பிரச்சனை வாழ்க்கையில இருக்கும். அந்த காரணத்த தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்.
அதுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத நீங்க வழிபடாம வேற எந்த தெய்வத்தையும் வழிபட்டாலும் அது வந்து உங்களுக்கு பிரயோஜனப்படாது அப்படின்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்றோம்.
ஆ அதே மாதிரி இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ என்னுடைய குலதெய்வம் என்னன்னு என்னுடைய தந்தைகிட்ட கேட்கணும், என்னோட அப்பா கிட்ட கேட்கணும். அவருக்கும் தெரியல அப்படின்னா தாத்தா கிட்ட கேட்கலாம். என்னுடைய தாத்தாவுடைய தலைமுறை வரைக்கும் எங்களுக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியல அப்படின்னும் பொழுது அந்த குலதெய்வத்தை நம்ம ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பா. ஏஎல்பி மெத்தட்ல உங்களுக்கு அந்த குலதெய்வம் யாருன்னு சொல்லிட்டு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரி, அப்படி இல்லன்னா பொதுவான முறை இருக்கு. நீங்க வந்து அ திருவள்ளுவர் சீட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு குழந்தைகிட்ட வந்து ஒண்ணு ஐயனாரு அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமான், இந்த ரெண்டு பேர் பேரு போட்டு எடுத்தீங்கன்னா, யார் அதுல வராங்களோ அவங்க குலதெய்வமா நீங்க எடுத்துக்கலாம். வீட்ல அப்படி பண்ண முடியல அப்படின்னா, ஒரு கோயில் பூசாரி குடுத்துட்டு ரெண்டு பேரும் எழுதி குடுத்து, அதுல யார் வராங்களோ அவங்க தான் குலதெய்வம். ஏன்னா அவங்க வேற வந்து மாறி வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன்னா உங்களுக்கு ஒரு தகவல சொல்லணுன்றதுக்காக தான் முன்னோர்கள் காத்து நிப்பாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டும்போது அவங்க தான் வந்து முன்னாடி வந்து நிப்பாங்க. உங்களுக்கு எப்படியாவது அந்த விஷயத்த கன்வே பண்ணணும்னு முயற்சி பண்ணுவாங்க. எந்த வகையிலயாவது அரூபமா ஒரு வேற ஒருத்தர்கிட்ட மத் மூலியமாவோ, நண்பர்கள் மூலியமாவோ, ஒரு யாரோ ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு ஒரு சிம்ப்டம்ஸ குடுப்பாங்க.
ம்.
அந்த சிம்ப்டம்ஸ் நீங்க அந்த சீ சீட்டு போடும்போது கண்டிப்பா அவர் அந்த இடத்துல வந்து நின்னு உங்களுக்கு எடுத்து குடுத்துருவாங்க. அப்போ எடுத்து குடுத்த அடுத்த செகண்ட்லேருந்து அவர் தான் உங்க குலதெய்வம் அப்படின்னு நீங்க உறுதியா நம்பி அத ஃபாலோ பண்ணீங்கன்னா, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதுல மாற்றமே கிடையாது.
ஒருவேளை நம்ம குலதெய்வம் வழிபடுறதுல ரொம்ப நாளா தடங்கள் வந்துட்டே இருக்கு சார். குலதெய்வம் வழிபடணும்னு நினைப்பாங்க, ஆனா முடியாது. ஒரு கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா குலதெய்வ கோவில் இருக்கிற இடத்துக்கு போக முடியாது. அந்த குலதெய்வமே இங்க சென்னையில எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அங்க போய் வழிபட்டு வருவாங்க. அந்த மாதிரி அங்க போகவே முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
இது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, கர்மா அதிகமா இருக்கிறவங்களுக்கு குலதெய்வமே தெரியாம போயிடும், மறைஞ்சிரும்.
ம்.
கர்மாக்கள் அதிகமா இருக்கும். அவங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்கும். அதே மாரி குலதெய்வ கோயிலுக்கு எப்ப போகலாம், போகக்கூடாது அப்படின்ற விதிமுறைகள் ஏஎல்பில இருக்கு.
ம்.
அது ஜோதிடத்திலே தெரியும். இந்த சமயத்துல நீங்க குலதெய்வத்துக்கு போலாமா, போகக்கூடாதா அப்படின்னு இருக்கும். ஒரு சில சமயம் தான் போகணும்னு இருக்கும், ஒரு சில சமயத்துல போகக்கூடாதுன்னு இருக்கும். ஆனா கண்டிப்பா போகணும். அந்த விதிமுறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏஎல்பில முதல்ல பார்த்துடலாம். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய கர்மாக்கள், நீங்க செஞ்ச புண்ணிய பாவனை ஏற்ப தான் உங்க வாழ்க்கை அமையும். ஒரு சில விஷயத்தை நீங்க அனுபவிச்சா தீரணும் அப்படின்னா, அப்பவும் குலதெய்வம் உங்க சிம்டம்ஸ் நிறைய இடத்துல காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனா நீங்க செஞ்ச பாவங்கள் அங்க அந்த தடையா மாறி நிற்கும். அதையும் தாண்டி நமக்காக நம்ம குடும்ப உறுப்பினர்களோ மத்த யாரோ பிரார்த்தனை பண்ணாங்கன்னா எங்கேயோ ஒரு இன்ட்டு கிடைக்கும். கடைசியா எக்ஸ்ட்ரீம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட்ல யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க.
ம்.
அந்த சமயத்துல நீங்க இதை கெட்டியமா பிடிச்சிடணும். அப்பா இவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா போகணும்னு முயற்சி எடுத்து போனா கண்டிப்பா முடிஞ்சிடும். ஆனா ஏஎல்பில கண்டுபிடிச்சிடலாம், நீங்க போகலாமா வேணாவா, யார் குலதெய்வம் அப்படின்றதுல ஏஎல்பில ரொம்ப எளிமையா எங்க ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. கண்டிப்பா சொல்லலாம்.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க சார், பதிமூணு தலைமுறைக்கு அப்புறம் குலதெய்வம் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பதிமூணு தலைமுறை தான் ஒரு குலதெய்வத்தை வழிபட முடியும். பதினாலாவது கு- தலைமுறைக்கு குலதெய்வம் தெரியாது. மறுபடியும் பதினஞ்சுல இருந்து புதுசா ஒரு குலதெய்வம் வருவாங்க அப்படின்வாங்க.
இல்லை நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரேஷன் ஒவ்வொரு கால டிஎன்ஏ மாறுது. ஆக்சுவலாக பழைய கால முறையில் அப்படி தான் பதிமூணு சொல்லியிருக்காங்க. ஆனால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அதனால் நம்ம இப்போ யார் இருக்காங்களோ லைவ்ல இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். நம்மளால முடிஞ்சது. இப்போ என்னுடைய அப்பா கிட்ட போய் நான் கேட்கலாம். அடுத்து ஒன்று இல்லை என் பையன் என்கிட்ட கேட்டணும். இது முதல்ல தெரிஞ்சுக்கணும், எங்கே இருக்காங்கன்னு முதல்ல இடத்த கண்டுபிடிக்கணும்.
ம்.
பதிமூணு தலைமுறை ஆன்மா வந்து எப்பயுமே அழியாது. அடுத்தடுத்து உருவத்தில் போய் அது நிற்கும். ஆன்மாக்கு எந்த காலத்தையும் அழிவு கிடையாது. இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி தான் சொல்லியிருக்கு, பதிமூணு தலைமுறை தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் அது முழுமையாக யாரும் ஆய்வு பண்ணல. அதுக்கு நம்ம ஆராய்ச்சி ஈடுபட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற விஷயத்துல குலதெய்வத்தை எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
ஆஹ் இப்போ ஒருவேளை நம்ம வந்து குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் வந்து தவறான த- ஒரு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது அதனால நமக்கு பிரச்சனைகள் ஏதாவது வருமா சார்?
பிரச்சனைகள் இல்லை. உங்களுக்கு கிரக சாரம் சரியில்லைன்னா அந்த மாதிரி சிம்டம்ஸை காமிச்சிடும் ஆக்சுவலாக. அப்போது அதனால தான் முன்ன கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. ஏதோ ஒரு நல்ல கிரகம் உங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒருத்தர் நல்ல கிரகம் அமைப்பாக இருக்கும், அதை மற்ற பேலன்ஸ் பண்ணிவிடும். அதனால தான் அப்போ இருந்தது காரணம் கூட்டு குடும்பம். இப்போ கூட்டு குடும்பமே உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் போதும்னு நினைக்கிறீங்க. இப்போ சப்போஸ் ரெண்டு பேருக்கு நேரம் செலவு வச்சுக்காங்க, யார் வந்து காப்பாற்றுவா உங்களுக்கு? அதனால தான் முன்னோர்கள் எதையுமே சும்மா செய்யலை. ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும். அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இது பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்டது. நான் இப்போ ஒரு சில விஷயத்தை சேர்த்து வச்சா அது பசங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி தான் அந்த புண்ணியத்தை நீங்கள் சேர்க்கணும். அப்போது அந்த கூட்டு குடும்பம் யாரா ஒருத்தர் நல்லா இருந்தான்னு வச்சுக்கோங்க, வீட்டில் அந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான நல்ல விஷயத்தை காமிச்சிடும். அதனால் கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணணும். பாரம்பரிய விஷயத்தையும் மறக்கக்கூடாது.
ஆஹ் இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க சார், வீடுகள்ல வந்து குலதெய்வத்துடைய மனம் வருது, ஆஹ் சந்தனத்துடைய மனம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு புகை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வருது அப்படின்னா ஆஹ் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா குலதெய்வத்துடைய நடமாட்டம் வீட்டுல இருக்கு அப்படின்னு அர்த்தம் சொல்லுவாங்க. இப்படி குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டுல இருக்கும் பொழுது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடுறது நல்லதா சார்? இல்ல குலதெய்வமே நம்ம வீட்டுல தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே வழிபடுறது நல்லதா சார்?
எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த மண்ணுக்கு போகணும்.
ம்.
நீங்கள் யாருன்னா இருக்கட்டும், குலதெய்வம் உங்கள் வீட்டிலே நடமாடுறதாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம், தவறு கிடையாது. அது ஒரு சிம்டம்ஸை காமிக்கலாம். ஆனாலும் நீங்கள் அந்த மண்ணுக்கு போகணும். அந்த மண்ணில் உங்கள் பாதம் படிக்கணும். படிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கும் அவங்களுக்குமான தொடர்பு வம்சாவழியாக வம்சாவழியாக நீடிக்கும். அந்த தொடர்பு ஒரு கட்டத்தில் நின்று போச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக தான் அர்த்தம்.
ம்.
அதை நீங்கள் வாழ்வியல் ரீதியாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் காரணம் தெரியாது, ஏதோ ஒரு பிரச்சனை ஓடின்னு இருக்கும். ஒரு சில அமைப்பை பார்த்தீங்கன்னா எல்லாமே நேரம் நல்லா இருக்க மாதிரி தெரியும். அமைப்பிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் ஈஸியாக ஏஎல்பியில் கண்டுபிடிச்சிடலாம், இவனுக்கு எல்லா அமைப்பும் கரெக்டாக இருக்குது. எங்கே தடைன்னு பார்த்தா கடைசியில் குலதெய்வத்தில் தடை இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் சொல்லணும், ஐயா நீங்கள் குலதெய்வ கோயில் கும்பிட்டீங்களா இல்லையா, ஏன் ரெண்டு வருஷமாக நீங்கள் போகல, ஏன் மூணு வருஷமாக போகல அப்படின்னு கேள்வி கேட்போம்.
ம்.
ஆமான்னு சொல்லுவாங்க. முதல்ல அதை செய்யுங்க. அந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே விஷயம் சரியாக போகும். இப்போ அது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். குலதெய்வ வழிபாட்டை முறையாக நீங்கள் எப்படி ரொம்ப சிம்பிளாக சொல்ல வந்தால், முதல்ல அந்த குலதெய்வ மண்ணுக்கு நீங்கள் போகணும். உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனை நிறைவேறணும்னா அந்த மண்ண ஒரு பிடி மண்ண நீங்க எடுத்துன்னு வரணும். எங்க உங்க குலதெய்வத்து கோயில்லருந்து ஒரு பிடி மண் எடுத்துன்னு வந்து, பச்சை கலர்ல காட்டன் துணி. அதுல அந்த மண்ண போட்டு சுத்தி வைக்கணும். டெய்லி காலையில உள்ளங்கையில ரெண்டு வச்சுக்கணும். அந்த மண்ண வச்சுட்டு, உங்களுடைய பிரார்த்தனைகள், கோரிக்கை எதுவா இருந்தாலும் பரவால்ல. குலதெய்வத்தை நினைச்சு வேண்டி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வேண்டுங்க. நிச்சயமா அந்த கோரிக்கை கண்டிப்பா பலிதமாகும். அத அப்படியே எடுத்துட்டு வந்து நீங்க வீட்ல சாமி ரூம்ல வச்சு கண்டிப்பா வேண்டுங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். மத்த எந்த சிக்கல்கள், தடங்கல்கள், அ எதிர்மறையான சக்திகள் இருந்தாலும், அந்த சக்தி உங்கள உள்ள விடுவதற்கு நிச்சயமா அனுமதிக்காது. அந்த மண்ணுக்கு அவ்வளோ வலிமை உண்டு. ஏன்னா, அந்த மண் உங்களுடைய முன்னோர்கள், பரிசுத்த ஆத்மாக்கள். ஏற்கனவே மேல போயிட்டு நமக்காகவே வாழ்ந்து நம்மளுக்கு அரூபமா காட்சி குடுத்து நம்ம வழிநடத்துறவங்க தான். நெறைய பேர் கனவுல வருவாங்க. திடீர்னு கனவுல வந்து எங்க அப்பா வந்தாரு, எங்க தாத்தா வந்தாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது அறிவியல் பூர்வமாகவும் வேற மாரி சொல்லப்பட்டாலும் கூட, சிம்ப்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவங்க ஒரு அவங்க வந்து ஆன்மாக்கள் வந்து இந்த மாரி விஷயத்தெல்லாம் காமிக்க முடியும். நேரடியா ஒரு உடம்புல இறங்கி செய்யுதுன்றது ரொம்ப ரேர். அதனால அவங்கள இந்த மாரி சிந்தனை மூலியமாவும், க கற்பனை அந்த மாரி நீங்க கனவுகள் மூலியமாவோ, இல்ல வேற ஒருத்தர் மூலியமா தான் சொல்ல வைப்பாங்க. அதனால இந்த மாரி அவங்களுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும் அப்படின்னா, இந்த விஷயத்த அந்த ஒரு பிடி மண் எடுத்து வந்து செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும்.
Okay sir. இன்னொன்று, குலதெய்வ கோவில் அப்படின்னும் பொழுது பெரிய பெரிய கோவில்கள்லாம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ நாங்கள் குலதெய்வமாக கும்பிடுற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு சின்ன நடுக்கல் இருக்கும், இதுதான் குலதெய்வம். இந்த படத்துலலாம் கா சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி போயிட்டு நாங்கள் தேடணும், அதுதான் குலதெய்வம் அப்படின்றே நாங்கள் தேட வேண்டியதாக இருக்கும். இப்படிப்பட்ட இடத்துல குலதெய்வம் இருக்குமா சார் உண்மையில்?
இல்ல நெறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு.
ம்.
எப்படின்னா, ரொம்ப உருவம் பெருசா இருந்தா தான் அது பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம். ரொம்ப சின்னதா இருந்தா சக்தி இல்ல. அப்படி எல்லாமே கிடையவே கிடையாது. உண்மையிலே சக்தி வாய்ந்த தெய்வம் குலதெய்வம் மட்டும் தான். நீங்க ஒரு கல்லுன்னு நெனச்சு வைப்பீங்க. ஆனா நீங்க வைக்கல அத. உங்களோட முன்னோர்கள் வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியாம வைக்கல. இப்ப நீங்க அத பார்த்துட்டீங்கன்னா, அந்த கல்லு தான் சாமி. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் உண்டு அதுக்குள்ள. நீங்க உருவம் பெருசா இருந்தோனே இந்த கடவுள் தான் பெரிய கடவுள் இந்த அப்படி கிடையாது. உண்மையிலே அந்த கடவுள நீங்க கும்பிடுறீங்களோ இல்லையோ ரெண்டாவது விஷயம். இவங்கள வணங்கிட்டு தான் போணும். அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க இவங்க. சாதாரண சக்தி கிடையாது. உங்களுடைய தலையெழுத்தையே மாத்தக்கூடிய சக்தி குலதெய்வத்துக்கு உண்டு. அது அனுபவத்துல உணர்ந்தா மட்டும் தான் தெரியும்.
ம்.
சும்மா சாதாரணமா கும்பிட்டு பாருங்களேன். ஒரு பிரச்சனைய மையப்படுத்துங்க. ஐயா எனக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. எனக்கு திருமணம் தடைப்படுது. குழந்தை பாக்கியம் இல்ல. அப்படின்னு வேண்டுதல் அங்க வைங்க. குலதெய்வத்த மட்டும் வைங்க. வேற எந்த தெய்வத்தையுமே நீங்க கும்பிடுறீங்களோ கும்பிடலையோ ரெண்டாவது விஷயம். நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு பலன் கிடைக்கலன்னா நான் கேளுங்க. நிச்சயமா. ஆனா பரிபூரணமா நம்பி செய்யணும். நானும் போய் வேண்டுறேன், நானும் சாமி கும்பிட்டேன், நானும் ரவுடி தான் சினிமால வர மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பரிபூர்ணமா மனசுத்தியோட நீ தான் என் குலதெய்வம். நீ தான் என் முன்னோர்கள். உன்னை விட்டா எனக்கு ஒரு வழி கிடையாது. நீ தான் பொறுப்பாளி. உன்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன். நீ செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுங்க அவங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய உங்க டிஎன்ஏ உங்க சொந்தக்காரர் எப்படி எவ்வளோ ஃப்ரீயா பேசுவீங்களோ, பட் சக்தி வாய்ந்தவங்க அவங்க.
ம்.
அந்த சக்தியை நீங்க முதல்ல உணரணும். இவங்க உண்மையிலே சக்தி வாய்ந்த தெய்வம், நமக்கான தெய்வம், நம்ம செய்யறதுக்கு தான் காத்துனுக்காங்க அப்படின்னு நம்பி பொறுப்பு ஒப்படைங்க. நடக்கலைன்னா கேளுங்க.
குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும், நாற்பத்தி எட்டு நாள் கும்பிடணும் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை நம்மளால குலதெய்வத்தை கும்பிட முடியலன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திப்போம் சார்?
மனசால வேண்டுங்க. கும்பிடணும்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? படையல் போட்டு தான் கும்பிடணுமா? அப்படி கிடையாது. வாழ்க்கையில ஒரு முறையாவது, வருடத்துக்கு ஒரு முறையாவது அந்த மண்ணுக்கு போயிட்டு வாங்க. மண்ணுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா, அந்த படத்த வாங்கி வச்சுக்கங்க. ஃபோட்டோ எடுப்பு எல்லாம் எடுக்கலாம் இல்லையா?
ம்.
அந்த உருவத்தை எந்த உருவம்னா இருக்கட்டும், அது உங்கள் குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்கள். ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு வாங்க, பாக்கெட்டில் வச்சுக்கங்க, பேக்கில் வச்சுக்கங்க, டெய்லி வழிபடுங்க. அவங்க மனசால நினச்சிக்கங்க. அக வழிபாடு ரொம்ப சிறந்தது. புற வழிபாடு ஏன்னா உங்களுக்கான தொடர்பை ஏற்படுத்தும் அப்படின்னா உங்கள் கால் வந்து அந்த மண்ணில் பதியணும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் நடமாடி இருந்த இடம் தான் அது, உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. போன மூணாவது பிரிவுலையோ அஞ்சாவது பிரிவுலையோ எப்போ ஒரு இடத்துல அந்த இருப்பீங்க. டிஎன்ஏ தொடர்புன்னு அப்படி தான் உங்களுக்கும் அதுக்குமான தொடர்பு கண்டிப்பாக அந்த மண்ணில் இருக்கும். திரும்பவும் நீங்கள் இதை போய் ரெஃப்ரெஷ் பண்ணுறீங்க. அதனால் ஒரு முறை போயிட்டு வந்தால் சொல்ல வரோம். நீங்கள் வந்து உண்மையில ஆறு மாதம் ஒரு முறை போங்க, இல்லை மாதம் ஒரு முறைலாம் போகல. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் அதுதான். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாராக இருந்தாலும் சரி, அது எந்த குலதெய்வம்னா இருக்கட்டும். பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க அமாவாசைலாம் வந்து இறங்கி வருவாங்கன்னு. அது வேறு, அது பித்ருக்கள் அவங்க அது வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக வருவாங்க.
ம்.
அது அது பித்ருன்றது வருடத்துக்கு ஒரு முறை உணவு. ஆனால் நமக்கு ஆசி கொடுக்குறது, நம்முடைய கோரிக்கை கொண்டு போய் சேர்க்கறது பௌர்ணமி தான் வருவாங்க. ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ பௌர்ணமி மட்டும் ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்களுக்கு உண்மையிலே ஒரு தெளிவு பிறக்கும்.
ம்.
நீங்கள் இது வரைக்கும் குலதெய்வத்தை வழிபாடே செய்யலன்னு வச்சுக்கோங்க, சும்மா சாதாரணமாக போயிட்டு அந்த இடத்துல ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு வாங்க, வேறு எதுவுமே செய்யலை. ஐயா நீங்கள் என் முன்னோர்கள், நான் இவ்வளோ துன்பத்தில் இருக்கேன், உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு மனசார வேண்டிக்கிறேன், இந்த துன்பத்துலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியை காமிங்க அப்படின்னு சும்மா அவர் ஒரு கோரிக்கை, ஒரு அப்ளிகேஷன் போகிற மாதிரி போட்டு வாங்க. ஒரு மூணாவது நாலாவது நாளுலேயே உங்களுக்கு பெரிய மாற்றம் தெரியும். அது நீங்கள் நீங்கள் உணர்வீங்க. அந்த உணரும் போது உங்களுக்கும் அவங்களுக்குமான கண்டினியூட்டி அதிகமாகும். அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே அவங்க பிடிச்சிவீங்க. குலதெய்வத்தை பிடிச்சி முன்னேறினவங்க தான் அதிகம். நிறைய விஐபிங்கெலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வளர்ந்தாலும் சரி, வருடத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அங்கே போய் கலந்துக்குவாங்க.
குலதெய்வ வழிபாட்டை ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க.
கலந்துக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஆள்லாம் மாறட்டும், அந்த வருடத்துக்கு ஒரு முறை அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துன்னு தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வளர்ச்சிக்கான இடம் எது, எங்கிருந்து நம்ம வந்தோம், எங்கே ஆரம்பித்தோம், எங்கே போய் முடிய போகுதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
நம்ம தான் கொஞ்சம் இடைப்பட்டு இருக்கிற மக்கள் தான் வந்து கொஞ்சம் நம்ம ஃபேஷன் ஆகிட்டோம்னா மறந்துடுறோம். ஓகே நம்மளுக்கு எல்லாம் வந்துச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாமே அவங்க தான் கொடுத்தது. கொடுத்தவன் எடுக்கிறதுக்கும் தெரியும், திரும்ப கொடுக்கறதுக்கும் தெரியும். இந்த எடுப்பதும் கொடுப்பதுக்கும் ரெண்டுத்துக்குமே காரணம் குலதெய்வம் மட்டும்தான்.
எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா சார், ஒரு பெண்ணுக்கு இரண்டு குலதெய்வம் இருக்கும். அதாவது பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வம் இருக்கும், கணவர் வீட்டுல ஒரு குலதெய்வம் இருக்கும்.
ஆமாம்,
ஒருவேளை இப்ப என்னுடைய குலதெய்வத்தை வந்து நான் கும்பிடணும், ஆனா அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னும் பொழுது அவங்க யாருமே இல்லாம நான் மட்டும் போயிட்டு அந்த குலதெய்வத்தை கும்பிட்டா நல்ல பலன் நடக்குமா சார்?
நிச்சயமாக கிடைக்கும். மானசீகமாக வேண்டுங்க. உங்களுக்கு இடமே தெரியல, உங்களுக்கு இடமும் தெரியல, ஃபர்ஸ்ட் விஷயம் இடமும் தெரியல, உங்கள் வீட்லேயும் யாரும் சொல்லவும் இல்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. எங்கள் குலதெய்வம் யார், நீங்கள் வழி காமிங்கன்னு சொல்லிட்டு கண்டினியூ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வேண்டுங்க. ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் வந்து இவர் தான் குலதெய்வம்னு காட்டி கொடுத்துருவாரு.
ம்.
ஆனால் அந்த வழிபாட்டு முறை தெளிவாக இருக்கணும், நம்பி செய்யணும். ஐயா எனக்கு குலதெய்வம் தெரியலையா, ஆனால் எனக்கு குலதெய்வம் முக்கியம், நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் நான் மனுஷன் ஓரளவு தான் ட்ரை பண்ண முடியும், யார் மூலியமாக வழி காமிங்க அப்படின்னு இப்போ வேண்டுங்க. நீங்கள் இருந்த இடத்துல வேண்டுங்க. பெண்கள் எங்கேயும் போகணுன்னு அவசியம் கிடையாது. அவங்க கர்ப்பவதியாக இருக்கலாம், ஒரு வேறு சில பிரச்சனை இருக்கலாம், அவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. இருந்த இடத்துல வேண்டுங்க.
பத்து நாள் பதினஞ்சு நாள் வேண்டுங்க. யாரோ ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். இவர் தான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா உங்களை வாழ வைக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க நோக்கம், வேற எந்த நோக்கம் உங்களுக்கு கிடையாது.
ம்.
அரூபமா போன எல்லாருமே அவங்க இங்க நிறைய தப்புகள் தவறுகள் பண்ணியிருந்தாலும் கூட ஆன்மாவா போகும்போது பரிசுத்தமாயிடுவாங்க, புண்ணிய ஆத்மாக்களா மாறிடுவாங்க. அப்போ நமக்காக மட்டுமே அவங்க டிராவல் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த பிறவிக்கு போனாலும் நம்முடைய பின்னாடி வரவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. கனவு மூலியமா வந்து சொல்லுவாங்க, நிறைய சிம்டம்ஸ் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கான ஒரு விஷயத்தை கொடுத்துனே இருப்பாங்க. நமக்காக மட்டுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதனால நம்ம வேண்டும் போது இன்னும் சந்தோஷமாயிடுவாங்க. அதாவது அழையா விருந்தாளோட கூப்பிடும் போது வேலை வேல்யூ இருக்கும். நம்ம அவங்களை கூப்பிட்டு வச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்கப்பா, நம்மளை மறக்கலப்பா.
ம்.
ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, ஒன் இயர் டூ இயர்ஸ் மறந்துடுவாங்க, செத்துட்டாங்களே சரி போட்டோம் அப்படின்னு மறந்துடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவங்க நினைவுகளை நீங்கள் எப்பயும் ட்ராவல் பண்ணியே இருந்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள நினைக்க நினைக்க நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட போய் உங்களுக்காக மன்றாடி நிற்பாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய துன்பம் வரப்போகுதுன்னு நினச்சிங்க, அவங்களுக்கு தெரியும். அதை சின்ன துன்பமாக மாற்றுற வலிமை யாருக்கு இருக்குன்னா குலதெய்வத்தை மட்டும்தான் உண்டு. தலைக்கு வந்து தலைப்பை அடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கே தெரியாது, பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும், ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு இருப்போம்.
ம்.
அந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் யார் தெரியுமா இருப்பாங்க? உங்கள் குலதெய்வம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க இஷ்ட தெய்வத்திட்ட போய் வேண்டுற நீங்கள் தெய்வம் குலதெய்வம் தான் போய் வேண்டும். உங்கள் வேண்டுதல் இங்கே போய் ஸ்டாப் ஆகிடும். இவங்க தான் அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, ஐயா இவருக்கு துன்பப்படுறாரு, நல்ல மனிதர், ஏதோ கொஞ்சம் பண்ணிட்டாரு, கொஞ்சம் பார்த்துங்க, துன்பம் கொடுத்து தான் தீரணும், கர்மா இல்லைன்னு சொல்லல, ஆனால் கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை குறைக்கக்கூடிய தன்மை குலதெய்வத்துக்கு மட்டுமே உண்டு.
ஒரு வேளை குலதெய்வ வழிபாடு தடைப்பட்டுருச்சு அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான இன்னல்கள் வரும் சார்?
இன்னும் சொல்ல முடியாது, தடைகள் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், காரணமே தெரியாமல் குழப்பங்கள் இருக்கும், என்னன்னே தெரியாது, ஒரு மாதிரி மென்டல் டிப்ரெஷனே இருப்பாங்க.
ம்.
எந்த விஷயத்துக்கு போனாலும் முன்னெடுத்தாலும் அது தோல்வியாக முடியும். காரணமும் புரியாது, முதல்ல காரணமே புரியாது. எல்லாமே நல்லா இருக்குது, பணமும் இருக்கும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்கும், பொருளாதார ரீதியா நல்லா இருப்பாங்க, வீடு வசதி வாகனம் எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனால் மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. ஏதோ ஒரு குறை மட்டும் அவங்களுக்கு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு பொருளாதாரத்தில் ஒன்றுமே இருக்காது, அவங்களுக்கும் குறை இருக்கும்.
ம்.
ரெண்டு தரப்புமே பார்த்தீங்கன்னா அந்த குறைன்றது அவங்க என்ன குறைன்னு அவங்கள ஐடென்டிஃபிகேஷனே பண்ண முடியாது. நல்ல குழந்தைகள் இருக்கும், செல்வாக்காக இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு ஒரு நிறைவேற்ற தன்மை நீடிக்கும். அந்த நிறைவேற்ற தன்மைக்கு தான் காரணம். குலதெய்வத்தை வழிபடட்டும், அது ஃபில்ஃபில் ஆகிடும் நிச்சயமாக. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, குலதெய்வம் தெரிலனாலும் பரவாயில்ல, என் குலதெய்வம் நீ தான் தெய்வமே வழி காமின்னு சொன்னால் நிச்சயமாக குலதெய்வம் ஏதோ ஒரு இடத்துல வந்து வழி காமிச்சே தீரும். இது உண்மை.
Okay sir. இன்னைக்கு நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாருமே, எல்லாருமே குலதெய்வத்த கும்பிடணும் அப்படின்னு ரொம்ப எளிமையா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வத்த கும்பிட்டா என்ன மாதிரியான நல்லது நடக்கும், ஒரு வேளை குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தா கூட அது எப்படி தொடங்கணும்னு ரொம்ப அருமையா எளிமையா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.